ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 42வது பாடல் பார்க்க போறோம். சாற்றும் நாள் அற்றது எண்ணி தருமம் பார்த்து ஏற்றும் விண் என்பதன்றி இவளைப் போல் நாற்றம் கேட்டலும் தின்ன நயப்பதோர் கூற்றும் உண்டுகொல் கூற்று உரள் வேலினாய். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கூற்று உரள் வேலினாய், யமனுக்கு ஒப்பான வேலேந்திய வீரனே, சாற்றும் நாள் அற்றது எண்ணி முன் வினைப்படி ஏற்பட்ட வயது தீர்ந்து விட்டதை நினைத்து தர்மம் பார்த்து ஏற்றும் விண் என்பது அன்றி அறப்பயனை நினைத்து விண்ணுலகம் புகச் செல்லாது இவளைப் போல் புதிய யமனாகிய இவ்வரக்கியைப் போல நாற்றம் கேட்டலும் தின்ன நயப்பதோர் மணம் தெரிந்தவுடன் உயிர்களை தின்ன விரும்புவதாகிய ஒரு கூற்று உண்டோ? ஒரு யமன் இவ்வுலகத்தில் உண்டோ? இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சாற்றும் நாள் அற்றது எண்ணி அப்படின்னு வர்ற இடத்துல சாற்றுதல் அப்படின்னா ஏற்படுத்துதல் அப்படின்னு பொருள். நாள் அப்படின்னா இங்க ஆயுட்காலத்தை குறிக்குது. திருக்குறள்ல நிலையாமைங்கிற அதிகாரத்துல நாள் என ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெறின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா நாள்னா ஒரு பகலும் இரவும் சேர்ந்தது ஒரு நாள்னு நம்ம சொல்றோம்ல, அதெல்லாம் நாள் இல்ல. நம்ம உயிரை நம்ம உடம்புல இருந்து எடுக்கக்கூடிய பல கூறுகளாக பிரிச்சு அதுல ஒரு கூறு தான் நாள் அப்படின்னு. அது நிலை பெ இந்த உடம்பு என்னைக்குமே இருக்கும், அவ இந்த உயிர் என்னைக்குமே நம்ம இந்த உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நினப்பு இருக்காது. இது வந்து நிலையற்றது அப்படின்னு சொல்றதுக்கு சொல்லியிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி நாள் அப்படின்னா பகல் இரவு சேர்ந்தது அப்படிங்கிற பொருள் இங்க வரல. இந்த இடத்துல நாள்ங்கிறது ஆயுள்ல குறிக்குது. சாற்றும் நாள் அற்றது என்னன்னா, இப்போ நம்ம யமன் இன்னன்னாருக்கு முன் வினைப்படி இன்னன்னாருக்கு இன்ன இவ்வளவு இவ்வளோ ஆயுள் காலம் அப்படின்னு நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் இல்லாம அப்படின்னு சொல்ல வராங்க. ஏன்னா என்பது அன்றி அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் இல்லாம இவளை போல் அப்படின்னா புதிய யமன், ஏற்கனவே யமன் ஒருத்தன் இருக்கான், ஆனா அவன் இல்லாம இது ஒரு புதிய யமனாக தாடகை இருக்கிறாள் அப்படின்னு சொல்ல வராரு. நாற்றம் கேட்டதும் தின்ன நயப்பதோர் கூற்றும் உண்டுகொல் அப்படின்னு ஒரு இடத்துல நாற்றம் அப்படின்னா மனம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த மனுஷங்க வாசனை கேட்டதும், அதே மாதிரி கேட்டலும் அப்படின்னா தெரிந்ததும் அப்படின்னு தெரிந்து கொள்ளல் அப்படின்னு அர்த்தம். அது கற்றலின் கேட்டலே நன்று அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது நம்மளா படிக்கிறத விட நாலு பெரியவங்க முன்னோர்கள் சான்றோர்கள் ஆன்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அவங்க வாயால கேட்கறது அதை விட இன்னும் நல்லது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இடத்துல கேட்டல் அப்படின்னா அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற பொருள் தான். மனம் வீசும் மனுஷ வாசனை அவளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னாலே தின்ன நயப்பது, நயத்தல்னா விரும்புவது, இவங்களை வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு புதிய யமன் இவள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது நம்ம எப்பவுமே இந்த யமனை சொல்லும் பொழுது யமராஜன்னு சொல்றது இல்ல, யம தர்மராஜன்கிற வார்த்தையை சேர்த்து தானே சொல்றோம், தர்மம்ங்கிறது. அதனாலதான் இந்த இடத்துல தர்மம் பார்த்து ஏற்றும் விண் என்பது அன்றி அப்படின்னு வருது. அந்த இடத்துல தர்மம்ங்கிறது யமனை குறிக்குது. யமன் என்ன பண்ணுவான், அவங்கவுங்களுக்கு என்ன வினைக்காலம், அவங்கவுங்க முன்வினை என்ன செஞ்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஆயுள் அவங்களுக்கு நிர்ணயிச்சு அந்தந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி நியமனம் செய்யப்பெற்ற ஒரு ஆயுள் காலத்து முடிஞ்சோடனே அவன் வந்து கரெக்டா வந்து கூட்டிட்டு போயிடுவான். அதனாலதான் அவனை யம தர்மராஜன்னே சொல்றோம். ஏன்னா அவன் தர்ம வினை தத்துவத்தின்படி அவன் செய்வான். ஆனா அந்த யமனே பரவாயில்ல, இவ இன்னும் மோசம். ஏன்னா இவ வந்து அவங்கவுங்களுக்கு இருக்கிற ஆயுள் அப்படின்லாம் பார்த்துலாம் சாப்பிட மாட்டா, இவ அவ கொல்ல மாட்டா, இவ நேரா இவ அந்த வாசனை தெரிஞ்ச உடனேவே இவ அவளுக்கு எட்டின உடனேவே அவ சாப்பிடணும்னு விரும்புவா. அதனால இது வந்து அவளையும் யம தர்மராஜனையும் விட ஒரு மோசமான ஒரு புதிய யமன் இவள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நயப்பது ஓர் கூற்றும், நம்ம எப்ப நிறைய பாடல்கள்ல பார்த்திருக்கோம், ஒரு அப்படின்னு சொல்லாம ஓர் கூற்றும்னு வரக்கூடாது. ஆனா கம்பர் வந்து ஓர் கூற்றும்னு சொல்றாரு, ஒரு கூற்றும்னு தானே வரணும். இங்க வந்து விசேஷமாக இங்க வந்து வழுவமைதி சொல்லுவாங்க. என்னன்னா இது ஒரு புதிய இந்த மாதிரி ஒரு யமனன் நம்ம யாருமே பார்த்தது இல்லை அப்படிங்கறத விசேஷமா சொல்லணுங்கிறதுக்காக தான் ஓர் கூற்றும் உண்டு கொல் அப்படின்னு சொல்றாரு. கொல்லுங்கிற வார்த்தையும் நம்ம எப்பவும் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான். கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் அற்றால் தொழார் எனின்னா என்னதானோ அப்படின்னு அர்த்தம். கூற்றும் உண்டு கொல் அப்படின்னா உண்டு, ஓர் கூற்றும் உண்டோ அப்படின்னா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாரு. இன்மை பொருள்ல தான் வருது. எப்பவுமே தமிழ்ல ஆ அப்படிங்கிறதும் ஓங்கிற சத்தமும் இந்த ரெண்டு சத்தமும் எதிர்மறையை குறிக்கும். இப்ப நம்ம அதுவும் நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், திருக்குறள் அதிகாரத்தினுடைய பெயர்களே கிட்டத்தட்ட நிறைய இது வந்து ஆங்கிற எதிர்மறையில தான் வரும். இப்ப அழுக்காறு அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தம். அழுக்காறாமை பொறாமை கொள்ளாத தன்மை, இன்னா செய்யாமை இனியவை செய்தல், இன்னா செய்யக்கூடாதது செய்தல், கல்லாமை கல்வி கற்காமல் இருப்பது, கள்ளாமை பொய் சொல்லாம இது திருடாம இருப்பது, கள்ளுண்ணாமை குடிக்காம இருப்பது, கொல்லாமை கொல்லாமல் இருப்பது, நிலையாமை நிலை பெற்று இல்லாமல் இருப்பது, பயனில சொல்லாமை சொல்லாமல் இருத்தல், பிரிவு ஆற்றாமை, ஆற்றுதல்னாலே வழின்னு அர்த்தம். பிரிவு ஆற்றாமைன்னா உன்னுடைய பிரிவை தாங்க முடியாத தன்மை, எனக்கு வேற வழியே இல்லாத தன்மை அப்படின்னு அர்த்தம். வெட்காமை அப்படின்னா மற்றவங்களை பார்த்து மனசுக்குள்ள எனக்கு இது வேணும், அந்த பொருள் அவங்க வச்சிருக்கிற பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்காத தன்மை.
வெக்குதல்னா அப்படி நினைக்கிறது, வெக்காமைனா எதிர்மறை பொருள். வெகுளாமை, வெகுளினா கோபம், கோபம் கொள்ளாத தன்மை. வெறுவந்த செய்யாமை, அப்படி கோபம் வந்தால் அந்த கோபத்துல ஆத்திரத்துல ஏதோ போய் செய்யாமல் இருப்பது. இந்த மாதிரியாக இதுலயே கிட்டத்தட்ட 11க்கும் மேற்பட்ட அதிகாரங்கள் இந்த பேர்ல தானே இருக்கு. ஆங்கிறது வந்து எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம இந்த பாட்டுல கூற்றும் உண்டுகொள் அப்படின்னு வர இடத்துல உண்டுதானோ, ஒரு கூற்றும் உண்டோ அப்படின்னு சொல்றாருல, அது ஆகாரமா இருந்தாலும் சரி ஓகாரமா இருந்தாலும் சரி, அது ரெண்டும் எதிர்மறை, ஒன்னும் இல்லை அப்படிங்கிற பொருள் தருது. நீ என்ன பெரிய இவனோ அப்படின்னு கேட்டாலும் சரி, நீ என்ன பெரிய இவனா அப்படின்னு ஆகாரம் போட்டு கேட்டாலும் சரி, ஓகாரம் போட்டு கேட்டா நீ ஒன்னும் ஆளே இல்லை அப்படின்னு தானே பொருள் பெறுது. அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்ல வர்றாரு. இந்த பாட்டினுடைய சிறப்பு அம்சமே பாட்டை முடிக்கும் பொழுது என்ன சொல்றாரு, கூற்று உரள் வேலினாய் அப்படின்னு சொல்றாரு. உரள் அப்படிங்கிறது ஓம உருபு, அதுவும் நம்ம அடிக்கடி பாக்குற ஓம உருபு தான். அதாவது நன்னூல் நூற்பா 367வது போல புரைய ஒப்ப உரழ மான கடுப்ப ஏய ஏய்ப்ப நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஓமத்துருபே அப்படின்னு நூற்பா. அதாவது இந்த 12 மட்டும் இல்ல, எனவும் என்பவும் பிறவும் ஓமத்துருபே, இது போல இன்னும் நிறைய இருக்கு. நம்ம வந்து போல போன்ற அப்படிங்கிற சொல் தானே நம்ம இப்ப வழக்குல அடிக்கடி பயன்படுத்துறோம். ஆனா இது எல்லாமே ஓம உருபு தான். அந்த இடம் அந்த மாதிரி இங்கே கூற்று உரள் வேலினாய் அப்படின்னா யமனுக்கு நிகரான வேலேந்திய வீரனே அப்படின்னு தானே நம்ம பார்த்தோம். இங்க ராமனை தான் குறிக்குது. கூற்று உரள் வேலினாய் அப்படின்னா ராமனை தான் சொல்றாரு விஸ்வாமித்திரர். இங்க சாதாரண யமதர்மராஜன் இல்ல, இவள் வந்து ஒரு புதுவிதமான யமன். ஏன்னா நான் வாசனை மனுஷ வாசனை வந்ததோடனேவே கொல்ல கிளம்பிடுவாய்வ அப்படின்னு இவளை புதிய யமன்னு சொல்லிட்டு யமனுக்கு ஒப்பான வேலேந்திய வீரனேன்னு ராமனையும் யமன்னு தான் சொல்றாரு. ஏன்னா தாடகைங்கிற புதிய யமனை வீழ்த்தக்கூடிய யமனே ராமன் தான். அதனால இந்த மாதிரி இப்ப அநியாயமா எல்லா உயிரையும் எடுக்கக்கூடியவங்களுக்கு தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய யமன் ராமன். அதனால இது ஒரே பாடல்லையே யம தர்மராஜனையும் யமன்கிறாரு, தாடகையையும் யமன்கிறாரு. அந்த தாடகையை வீழ்த்த வந்த யமனே ராமன் தான் அப்படின்னு வேலேந்திய வீரனே அப்படின்னு சொல்றாரு. அந்த கூற்று உரள் வேலினாய் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டினுடைய ஒரு சிறப்பம்சமே. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சாற்றும் நாள் அற்றதெண்ணி தர்மம் பார்த்து ஏற்றும் விண் என்பதன்றி இவளைப் போல் நாற்றம் கேட்டலும் தின்ன நயப்பதோர் கூற்றும் உண்டுகொள் கூற்று உரள் வேலினாய். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.